இப்போ மாணவர்களே, இந்த ஒரு கணக்கு பார்க்கலாம். இந்த கணக்கு புக்கில் பேஜ் நம்பர் செவன்ட்டி செவனில் இருக்குது. அதாவது பத்தாவது மேத்ஸில் செவன்ட்டி செவனில் இருக்குது. அதில் சம் நம்பர் என்னது, ஒன்பதாவது சம்மாக இருக்குது பயிற்சியில், பயிற்சி டூ பாயிண்ட் எயிட்டு. இதுக்கு வீதமுறை வடிவம் கேட்குறாங்க. வீதமுறை வடிவம்னா zero point one two three இருக்கு இல்லையா, இது வந்து இப்படி போனால் ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னு அர்த்தம். இதை எப்படி எழுதலாம்? Zero point one two three plus zero point zero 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 one two three, இதெல்லாம் கூட்டினா அது வந்துடும். Plus zero point zero zero நூறு மூணு ஜீரோ ஒன் டூ த்ரீ, இது என்னது ப்ளஸ் போயிட்டே இருக்கும். இதை ஏன் இப்படி பண்ணுறோம்னா, இப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ த்ரீங்கிறத மேலே கோடு போட்டிருக்கு இல்லையா, இதை எப்படி போடலாம்? Zero point one two three one two three one two three one two three இப்படி போயிட்டே இருக்குது. முடிவில்லை. இது முடியாத சுழல் தன்மையுடைய வீதமுறை என்ன. சரியா? இதை எப்படி மாற்றிடுறோம்? இந்த நூற்றி இருபத்தி மூணு அந்த ஃபஸ்ட்டு நம்பர் வந்து நூற்றி இருபத்தி மூணு பை ஆயிரம் போடுறோம். ஏன்னா மூணு டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது. அடுத்ததை நூற்றி இருபத்தி மூணு பை கீழே மூணு ஆறு டிஜிட் தள்ளி இருக்குது. அப்போ ஆறு சைபர் போட்டுருங்க. சரியா? ஆறு சைபர். அடுத்ததில் புள்ளிக்கு எங்கிட்ட ஒம்பது டிஜிட் இருக்குது. நம்ம மூணு டிஜிட் போட்டுட்டு கீழே ஒம்பது ஜீரோ போட்டுருங்க. நாலு ஆறு எட்டு ஒம்பது ப்ளஸ்ஸு அது போயிட்டே இருக்க முடியாது. முடிவிலி வரை கூடுதல்னு வச்சுங்களேன். முடிவிலி வரை அது எங்கேயும் முடியாது. அது வீதமுறை என்ன சுழல் தன்மையுடையது முடியாது. இதை எப்படி மாற்றிடுறோம்? நூற்றி இருபத்தி மூணு பை பத்து கியூபு, ஆயிரத்தை பத்து கியூபுன்னு போடுறோம். அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு பை பத்து பவர் ஆறு. அடுத்தது நூற்றி இருபத்தி மூணு பை பத்து பவர் ஒம்பது. அப்படியே போயிட்டே இருக்குப்பா. இது வரையும் முடிவுல வரையும். சரியா? இதில் என்ன எல்லாத்துலேயும் காமனாக இருக்குது? நூற்றி இருபத்தி மூணு பை பத்து கியூப்பை காமனாக எடுத்துட்டா மிச்சம் முதல்ல ஒன்று, கீழேயும் ஒன்று, அடுத்ததில் மேலே நூற்றி இருபத்தி மூணு வெளியே போயிடுச்சு ஒன்று, பத்து பவர் ஆறில் பத்து பவர் மூணு வெளியே போயிடுச்சு. அப்புறம் மிச்சம் இருக்கிறது பத்து பவர் மூணு ப்ளஸ் அடுத்ததில் நூற்றி இருபத்தி மூணு மேலே போயிடுச்சு. இந்த பத்து பவர் ஒம்போதில் பத்து பவர் மூணு வெளியே போயிடுச்சு. அப்போ பத்து பவர் ஆறு ப்ளஸ்ஸு அப்படியே போய்கிட்டு இருக்கு. முடிவிலை வரை, முடிவிலை வரைனா முடியாது. சரி, இப்போ நூற்றி இருபத்தி மூணு பை பத்துக்கு இப்போ என்ன பண்ணிடுறோம்? ஆயிரம் போட்டுக்கிறோம். இன்ட்டு இது எல்லாமே இது ஒரு பெருக்கு தொடராக மாறிடுது. அதாவது ஒன் பை பத்து கியூபு ஒன் பை பத்து பவர் ஆறு, கீழே வந்து ஒன் பை பத்து கியூபால் பெருக்கிட்டே போகுது. பெருக்கு தொடராக மாறுறதுனால இந்த இடத்துல என்ன பண்ணணுமா, முடிவிலி வரை உறுப்புகளின் கூடுதல் ஃபார்முலா போடணும். அதாவது முடிவிலி வரை கூடுதல் என்ன formula? S infinity equal to A by one minus ஆறு.
இதில் இந்த இடத்துல ஏ ஈக்குவல் டு என்னது? முதல் உறுப்பு, முதல் உறுப்பு ஒன்று. ஆர் ஈக்குவல் டு என்னது? T two by T one. இப்போ டி டூ என்னது? ஒன் பை பத்து கியூபு பை ஒன்று. டி ஒன் வந்து ஒன்று. இப்போ டோட்டல் ஆன்சர் என்னது? ஒன் பை பத்து கியூப்பு தான் ஆரோட வேல்யூ. ஆரோட வேல்யூ இதுதான். இதை கொண்டாந்து இங்கே அப்படியே அப்ளை பண்ணி பார்ப்போம். இந்த ஃபார்முலா இருக்கு இல்லையா, இந்த ஃபார்முலா இந்த ஃபார்முலா இருக்கும் எஸ் இன்ஃபினிட்டி. என்ன ஃபார்முலா? முடிவிலி வரை உறுப்புகளின் கூடுதல் A by one minus R. இந்த ஃபார்முலாவை கொண்டாந்து இந்த இடத்துல அப்ளை பண்ண போகிறோம். ஏன்டா அந்த ஒன்று ஒன் பை பத்து கியூபு ஒன் பை பத்து பவர் ஆறு இதெல்லாம் முடிவில் வரையும் போதும். அப்போ இதுக்குரிய ஃபார்முலா இதுதான். இப்போ இந்த ஃபார்முலா கொண்டாந்து அப்ளை பண்ணால் அந்த ஏஐயும் ஆரையும் போடுங்க. இந்த ஃபார்முலா அப்படி போட்டால் ஏ என்ன இருக்குது? ஏ வந்து நமக்கு ஒன்று, ஏ ஒன்று by one minus R. One minus R வந்து என்னது? ஒன் பை பத்து கியூப். இது முடிஞ்சுச்சு. இப்போ அடுத்து என்ன வரும்? நூற்றி இருபத்தி மூணு பை ஆயிரம் ஒன்று பை ஒன்று மைனஸ் பத்து கியூப்பை ஒன் பை ஆயிரம் எழுதிக்கிறலாம். இப்போ கீழே உள்ளது மட்டும் என்ன ஆயிடுது? கீழே உள்ளது குறுக்கு பெருக்கல்ல போயிடுது. குறுக்கு பெருக்கல்னா எப்படி வந்துடும்? நூற்றி இருபத்தி மூணு பை ஆயிரம் பெருக்கல் ஒன்று பை ஆயிரத்தையும் ஒன்றையும் பெருக்குனா ஆயிரம் மைனஸ் கீழே ஒன்று இருக்குன்னு அர்த்தம். கீழே இந்த இடத்துல ஒன்று இருக்குன்னு அர்த்தம். ஒன்றையும் ஒன்றையும் பெருக்கிறோம், ஒன்று பை என்ன வரும்? ஆயிரம். இதை சுருக்குங்க. இதை சுருக்குனா நூற்றி இருபத்தி மூணு பை ஆயிரம் இன்ட்டு இது ஒன்று பை ஆயிரத்தில் ஒன்று கழிச்சா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது பை ஆயிரம். இதோட சுருக்கம் என்ன வந்துடும்? நூற்றி இருபத்தி மூணு பை ஆயிரம். இது தலைகீழாக மாறிடும். பின்னத்துக்குள்ள ஒரு பின்னம் இருக்குது, தலைகீழாக மாறிடும். எப்படி மாறிடும்? ஆயிரம் பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. இப்போ இதில் இதை அடிக்கலாம். இதில் அடிக்கிறதுக்கு இதில் அடிக்கிறதுக்கு இந்த ஆயிரத்தையும் இந்த ஆயிரத்தையும் அடிச்சிடலாம். அப்போ என்ன மிச்சப்படும்? என்ன மிச்சப்படுறப்ப சொல்லுங்கள் பார்ப்போம். என்ன மிச்சப்படும்? நூற்றி இருபத்தி மூணு பை தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது மிச்சப்படுது. இதை மறுபடியும் மூணால் அடிச்சிடலாம். மூணால் அடித்தா என்ன வரும்? மூணால் அடித்தா நாலு மூணு பன்னெண்டு, ஒரு மூணு மூணு. அதே மாதிரி இங்கே எல்லாத்தையும் அடித்தோம்னா முன் மூணு ஒம்பது, முன் மூணு ஒம்பது, முன் மூணு ஒம்பது. இப்போ இதோட ஆன்சர் என்ன வந்துடும்? இதோட ஆன்சர் மேலே நாற்பத்தி ஒன்று, கீழே என்னது? முந்நூற்றி முப்பத்தி மூணு.
அவ்வளோதான். அப்போ ஜீரோ பாயிண்ட் ஒன் டூ த்ரீயோட answer zero point one two three அப்படியே போயிட்டே இருக்குது. இதோட ஆன்சர் ஆன்சர் என்ன வருது சொல்லுங்க பார்ப்போம். ஒரு ஆன்சரு நாற்பத்தி ஒன்று பை முந்நூற்றி முப்பத்தி மூணு. இப்போ இது பின்ன வடிவம் ஆயிடுச்சு. நாற்பத்தொன்று பை முப்பத் முந்நூற்றி முப்பத்தி மூணுங்கிறது பின்ன வடிவம், இங்கிறது தசம வடிவம், இது பின்ன வடிவம். இதுதான் அவங்க கேட்டிருக்காங்க, இதுதான் ஆன்சர். ஓகேவா?